இந்த ரெண்டு வகை காற்று இருக்குன்னு ஒன்று காற்றுன்னு தனியாக இல்லை,
ஆ
நெருப்பு சூடு மண்ணோடு சேரும்போது ஒரு வகை காற்று உருவாகும். அந்த காற்று எரிக்கும்.
ம்.
அந்த காற்று பட்டாவே சூடு தெரியும் தனியாக. இந்த காற்றுல சூடு சுடு.
அந்த மண்ணுல பட்ட காற்று வந்துட்டு அது வந்து சுடும்.
ஆமாம், அதில் போனால் நமக்கு டீஹைட்ரேட் ஆகும்.
என்ன சாமி?
டீஹைட்ரேட் ஆகும். நம்ம இருக்கிற நீர் அது உறிஞ்சிக்கும்.
ஓ, நம்மகிட்ட இருக்கிற நீரை வந்துட்டு உறிஞ்சிக்கிடும்.
அந்த காற்று எந்த பொருள் மேலே பட்டாலும் அந்த பொருள் இருக்கிற நீரை உறிஞ்சி வச்சுக்கும். அதனோட இயல்பு அது. ஏன்னா அது தண்ணி இல்லை இல்லை, அதில் சூடான காற்று இல்லை.
ம் ம்
சரி, அருவி இருக்குது. அருவியில வந்து அங்கேயும் வந்து ஒரு குளிர்ச்சியான காற்று உருவாகிட்டே இருக்கும் அருவியிலையும்.
ஆ
கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்து பார்த்தீங்கன்னா அந்த குளிர் காற்று நம்ம மேலே படுறதே வித்தியாசமாக தெரியும். அருவியிலேருந்து காற்று விடுது இல்லை, தண்ணி நம்ம மேலே படல, அருவியிலேருந்து வர்ற காற்று தான் நம்ம மேலே படுது.
ஆமா ஆ ஆமா
அந்த நீர்லேருந்து உருவாகிற காற்று குளிர்ச்சியான தன்மை இருக்கும்.
ம்
மண்ணிலிருந்து உருவாகிற காற்று வெப்பமான தன்மை இருக்கும். ரெண்டும் விதம் வேற வேற. இந்த ரெண்டும் ஒன்றா சேரும்போது புதுவிதமான ஒரு தன்மை உருவாகும்.
ஆ ம்
இப்போ காற்று இந்த ரெண்டுல இருந்து உருவாகும், தனியா ஒன்றும் இல்லை. இப்போ இந்த சாம்பிராணி கொளுத்தி ஒரு புகை உருவாச்சுல்ல, சரி, பொதுவாக இந்த காற்றினுடைய இயல்பு என்ன?
ம்
அசைக்கும். ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு நகர்த்திடும். காற்று பட்டா நகரும் இல்லை எல்லாருமே.
ஆமா, காத்து பட்டா நகரும்.
காற்று இருந்ததுன்னா, காற்று பட்டுச்சுன்னா அந்த இடத்துல நகர்வு இருக்குன்னு அர்த்தம்.
ஓ
இந்த எந்த இடம் வந்து நகராம இருக்கோ அந்த இடத்துல காற்று வந்து குறைவா இருக்குன்னு அர்த்தம். இப்போ இங்க எதுவும் அசைவே இல்லை, அசைவே இல்லை, காற்று குறைவா இருக்கு.
ஆமா. அப்ப இது இதுல வந்து காற்று இப்ப காற்று
அப்ப காற்று குறைவா இருக்குன்னா என்ன இருக்கும்? வெற்றிடம் இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, காற்று குறைவா இருந்தா வெற்றிடம் வந்துட்டு இருக்கு.
காற்று வீசுனா அசையும் எல்லாமே. காற்று வீசலைன்னா வெற்றிடம் இருக்குன்னு அர்த்தம். இந்த வெற்றிடம் ஏன் சொல்றேன்னு கடைசியில விளங்கும்.
ம்
இப்ப காத்தினுடைய இயல்பு, அது குளிர்ச்சியான காத்தா இருந்தாலும் சரி சூடான காத்தா இருந்தாலும் சரி, அசைக்கிறது அதனுடைய இயல்பு. அசைவு தூண்டும்.
ம்
இந்த சூடான காத்து உடம்புல ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. குக்கர்ல நம்ம சாதம் செய்யும்போது தண்ணி சேர்த்து தானே செய்யறோம்.
ம்
வெறும் அதுக்குள்ளேயும் காற்று இருக்கும்.
ம்
நீங்க இப்போ அடுப்பே பற்ற வைக்க வேண்டாம், குக்கரை அடுப்புல ஏற்ற வேண்டாம். கொஞ்ச நேரம் வந்து அரிசி தண்ணி குக்கரை மூடிடணும், விசில் போட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்தீங்கன்னா அதுக்குள்ள காற்று வெளியே வரும். விசில்ல இருந்து ஒரு காற்று வெளியே வரும், தெரியும்.
ம் ம்
அது நம்ம எதுவுமே பண்ணல, ஆனால் அந்த காற்று வரும். இந்த காற்று எதுல இருந்தது? நீராவிலிருந்து எப்பவுமே ஒரு காற்று உருவாகிட்டே இருக்கும். அது குளிர்ச்சியான காற்று. இது நெருப்புல அடுப்பு பற்ற வச்சு ஏற்றணும்னா இப்போ விசில் வரும்ல, இந்த விசில் நம்ம மேலே பட்டா கொப்பளிச்சிடும். அது சூடான காற்று. இது ரெண்டும் வித்தியாசம், ரெண்டும் வேற வேற. ஆனா இந்த ரெண்டினோட இயல்பு என்ன? அசைக்கும்.
சத்தத்தை உண்டு பண்ணும். முதல்ல அந்த விசில தூக்குனீங்கல்ல, அடுப்புல ஏத்தாம தூக்கும் போதும் சத்தம் வந்ததா?
ம். இல்லை, முதல்ல சாமி.
வந்தது. ஆமா, நமக்கு அரிசி தண்ணி குக்கரை மூடிட்டோம், விசில் போட்டோம், இன்னும் அடுப்புல ஏத்தல.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திறந்தோம்னா அந்த விசில் அதுக்குள்ள லேசா சத்தம் வருது.
கண்டிப்பா.
அப்ப சத்தத்தை உருவாக்கும், அந்த இடத்த அசைவு உண்டு பண்ணும். அசைஞ்சா அந்த சத்தம் உருவாகும்ல.
ஆமா, சத்தம் உண்டாகும் வந்துட்டு.
ஒரு பொருள் அசையுதுன்னா அந்த சத்தம் வந்துடும். இது சூடான காத்து குளிர்ச்சியான காத்து வித்தியாசமே இல்லை. ஒரு பொருள் அசைஞ்சா அந்த இடத்துல ஓசை உண்டாயிடும், சத்தம்.
ஓ.
சத்தத்துக்கு இன்னொரு வார்த்தை வந்து பேச்சு,
ம் ம்.
சிந்தனை. மைண்டுக்குள்ள பேசுறது என்ன?
ஆமா, இன்னும் பேசுறேன்.
மைண்டுனாவே பேசும், அது சும்மா இல்லை, எதாவது பேசும் அது. அப்ப காத்து உடம்புல சூடான காத்தோ குளிர்ச்சியான காத்தோ எது அதிகமா இருந்தாலும் நம்மளுடைய மூளையில இருக்கக்கூடிய செல்லு, உடம்புல இருக்கிற எல்லா செல்லையும் அசைக்கும், எல்லாமே அசைவுக்குட்படும். அது அசைவுக்குட்பட்டா மூளையில் இருக்கிற செல்லும் அசைவுக்குட்படும், அதுவும் பேசும். அது அது அசைஞ்சதுன்னா மூளையில் இருக்கிற செல்லு அசைஞ்சதுன்னா மூளையை வந்து கம்ப்யூட்டர் சிப் மாதிரி அங்கங்க அங்கங்க வந்து ஏகப்பட்ட, அதுக்கு பேர் நியூரான் பேர். மூளையில் இருக்கிற செல்லுக்கு பேர் நியூரான். மூளையில் நம்ம உடம்புல இருக்கிற செல்லு தசையில் இருக்கிற மாதிரி இருக்காது. அது அது வந்து ஒரு சுத்தமான நெகட்டிவ் ஃபிலிம் மாதிரி இருக்கும்.
ம்.
ஏதாவது பார்த்தா அங்கே ரெக்கார்ட் பண்ணிக்கும். எத்தனையோ ட்ரில்லியன் நியூரான் உள்ளுக்குள்ள இருக்கு. நம்ம பார்க்குற ஒவ்வொரு செய்தியை கேட்குற ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் உள்ளுக்குள்ள பதிஞ்சிட்டே இருக்கும் அதுக்குள்ள. இப்போ இது இந்த காற்று போய் என்ன பண்ணும், மூளையை மூளையில் இருக்கிற செல்களையும் அசைக்கும். ஆனால் அந்த மூளையில் இருக்கிற செல்கள்ல என்ன இருக்கு? பதிவுகள் இருக்கு. ஏற்கனவே நம்ம கேட்டது, பேசினது, சாப்பிட்டது, மொத்தத்தில் எல்லா ரெக்கார்டிங்கும் இதாக இருக்கு. இது போய் ஒரு தட்டை அசைச்சதுன்னா
அப்ப அது அசையும் இல்லை சாமி வந்துட்டு. ஏற்கனவே பதியப்பட்டதை வந்துட்டு இது போன உடனே.
அந்த சிந்தனையை தூண்டி விடும், அது சம்பந்தமான சிந்தனையை தூண்டி விடும்.
ஓ.
இது உடம்புக்குள்ள காற்று ஜாஸ்தி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அசைவம் ஜாஸ்தி ஆகும். இப்போ மூளையில அந்த திங்கிங்கும் ஜாஸ்தி ஆகிடும். ஓவர் அப்சசிவ் தாட் வந்துடும். திரும்ப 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 அதுவே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ காற்றை குறைச்சிக்கிட்டா அசைவு குறையும். காற்றை குறைக்கிறதுன்னா எப்படி குறைக்க முடியும்? காற்றுக்கு ஆதாரத்தை எடுக்கணும். காற்றை வெளியில் எடுத்துட முடியாது எந்த இடத்துலையும். குக்கரில் அரிசி தண்ணி விசில் போட்டு மூடிட்டு வைப்போம். அடுப்பில் ஏற்றலை, திறக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அது ஒரு சின்ன காற்று வந்து வெளியே வருது, இப்போ மூடிட்டோம். இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு திறந்தீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி காற்று வரும். இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு திறந்தீங்கன்னா மறுபடியும் வரும். இது வந்துக்கிட்டே இருக்கும், நிற்காது. எப்படிதான் அதை நிறுத்துறது?
ஓவர் திங்கிங் நிறுத்துறது இது பிசிக்கல் சைக்கலாஜிக்கலா இல்லை, லாஜிக்கலா. அதாவது உடம்பு பௌதிகமா பேசிட்டு இருக்கோம், மனதை பத்தி பேசவே இல்லை, காற்றை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இந்த குக்கருக்குள்ள இருக்கிற காற்றை நீக்கிட்டா, அது உடம்புல இருக்கிற வாயை நீக்கிட்டா ஓவர் திங்கிங் போயிருங்கிறீங்க. அது ஒரு தேரி இல்லையா? அதுதானே சொல்லியிருக்காங்க, காற்று தான் பிரச்சனை.
ம் ம் அதான் அதான் காற்று பிரச்சனை, அதை சரி பண்ணிட்டா திங்கிங் வந்துட்டு குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி.
காற்று திங்கிங்க்கு ஆதாரங்கிறது விளங்கிடுச்சா?
ம்.
இந்த காற்றை சரி பண்ணணும்.
ஆ.
இந்த குக்கருக்குள்ள காற்று இருந்து வெளியே வந்துட்டே இருக்கிற வரைக்கும் அந்த குக்கர்ல இருந்து சத்தம் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் சார்.
உடம்புல வந்து அது அதிகப்படியான காற்று இருக்கிற வரைக்கும் அந்த திங்கிங் வந்துகிட்டே இருக்கும், மனசு அடங்காது.
ஆமாம்.
இந்த குக்கர்ல இருந்து இந்த சத்தம் வரக்கூடாது. இப்போ எப்படி சரி பண்றது?
தெரியல சார்.
ஒன்று வந்து அந்த குக்கர்ல வந்து இருக்கிற பொருள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துடணும். எம்டியான குக்கராக இருக்கணும்.
ம். சரி.
இந்த எம்டி குக்கராக இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் அதை அடைச்சி விசில் போட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து காற்று அதுலேயும் வரும். எதுவுமே இல்லைன்னாலும்
எம்டி குக்கர்.
கொஞ்சமாக வரும், முன்ன இருந்ததை விட ரொம்ப கொஞ்சமாக வரும், ஆனால் வரும்.
ம்.
அப்படி நம்ம உடம்புல இருந்து இந்த காற்றுக்கு ஆதாரம் எது? குக்கருக்குள்ள இருந்த அந்த காற்றுக்கு ஆதாரம் வந்து உள்ள இருந்த தண்ணியும் மண்ணும் தானே ஆதாரம்.
பொருள் தான். ஆமாம்.
வெளியிலேருந்து ஒரு உஷ்ணம் வந்து அதை அழுத்துது.
ஆ.
அப்போ அதுலேருந்து அந்த ஆவி உருவாகிறது.
ஆ.
அந்த வாயு உருவாகி அது பேச ஆரம்பிச்சிடுது.
ம்.
நம்ம உடம்புல இருந்து மண் நீர் எல்லாத்தையும் எடுத்துடலாமா? நம்மளும் போயிடுவோம், உடம்பு செத்து போயிடும்.
ஆ. ஓகே.
அப்போ அது ரெண்டையும் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
அப்போ இந்த சத்தம் வராமல் இருக்க ஒரே வழி என்ன? இந்த விசில் எடுத்துடணும்.
ம்.
உள்ளுக்குள்ள ப்ரெஷர் உருவாகிட்டே இருக்கு, ப்ரெஷர் உருவாகிட்டே இருக்கு.
ப்ரெஷர் உருவாக்கிறதுக்கு அப்போ. ஆ.
நம்ம அந்த ப்ரெஷரை அப்பப்போ ரிலீஸ் பண்ணிடுறோம்.
ஆ.
இப்போ குக்கரில் ஒரு அதாவது வாயை திறந்துட்டோம், ஓப்பன் கொடுத்துட்டோம்.
ஆ. ஆ.
ஓப்பன் இருக்குல்ல, ஒரு கேட்டை மூடிருந்தோம், ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஆ. இப்போ ஓகே.
இப்போ அது உருவாகிற வாயு என்னாச்சு, வெளியில போயிடுச்சு. இல்லாட்டி ப்ரெஷர் ஜாஸ்தியாகி அது பேச ஆரம்பிச்சிடுது.
ம். ம்.
அடக்கியே வச்சிருந்தோம்னா ரொம்ப பேசுது, ஒரு கட்டத்தில் தூக்கி அடிச்சிடுது.
ம். ஆ.
கோவமா ஓவர் திங்கிங்கா.
ம். இல்லையா?
இப்போ அந்த ப்ரெஷர் பில்டப் ஆக பில்டப் ஆக பில்டப் ஆக இந்த விசிலே தூக்கிட்டு ஒரு வந்துடுது வெளியில.
கண்டிப்பா.
அப்ப உள்ளுக்குள்ள காத்து வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தா சூறாவளி மாதிரி எண்ணங்கள் புறப்பட்டு வரும்.
ம்.
கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறையவே வரும், ஒரே சமயத்துல பொங்கி வரும்.
ஆ. ஆ.
அதான் இந்த வெயில் காலத்துல ஒரு மாதிரி பாதிக்குது இல்லை உங்களே, அந்த மாதிரி வந்து அந்த சீசன் வரும்போது பொங்கி வந்துடும்.
ஆ.
குக்கர்லேயே உடனே விசில் வர்றது இல்லைல்ல, அஞ்சு நிமிஷம் ஆகி தானே தூக்கி அடிக்குது அப்புறம்.
ஆமாம்.
அப்ப ஒரே வழி வந்து அந்த விசில் எடுத்துடணும். அப்பப்போ வர அப்பப்போ வெளியே போயிடணும். இந்த விசில் எப்படி எடுக்கிறது? குக்கருக்கு வந்து வாயை திறந்து விட்டோம், ஓப்பன் கொடுத்துட்டோம்.
ஆ.
நம்ம உடம்புக்கு ஓப்பன் எங்கே கொடுக்குறது?
அது தெரியல.
நமக்கு ஒன்பது வாசல் இருக்கு, குக்கருக்கு ஒரு வாசல் தான்.
ம்.
கண்ணு, காது, மூக்கு, வாய், மலஜல வாசல்னு சொல்லி ஒன்பது வாசல் இருக்கு. இந்த அஞ்சு புலன்கள் ஒரு வாசல். கண்ணு ரெண்டு கண்ணு இருக்கு, ரெண்டு காது இருக்கு, நாலாச்சு, மூக்கு ரெண்டு இருக்கு, ஆறு, வாய் ஒன்று, ஏழு, மலஜல வாசல் எட்டு, ஒன்பது, கூட ஒன்பது வாயில் இருக்கு, ஒன்பது கேட் இருக்கு.
ம். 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 ஆறு. ம். ஏழு.
இதெல்லாம் வந்து சரியா திறந்து மூடிட்டா நம்ம கூட இருக்கிற வாயு ப்ராப்பரா வெளியில போயிடும். இதுல ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணுங்கிறத விட மலஜல வாசல் சிக்கலாச்சுன்னா தான் ப்ரெஷரே பில்டப் ஆகும் உடம்பு உள்ள. ஏன்னா இதுல சின்ன சின்ன வாசல், நம்ம பேசாமே இருக்கிறோம்,
பேசிட்டு தான்.
பேசிட்டே தான் இருக்கோம். அப்ப குக்கர் விசில் திறக்கிற மாதிரி நாமளும் இந்த வாய்ங்கிற வாசலை திறந்து திறந்து மூடுறோம், ப்ரெஷர் போயிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து அந்த கேஸ் போ இன்னும் உள்ளுக்குள்ளேயே இருக்கு, ப்ராப்பரா வெளியில போகலன்னு இந்த கீழே இருக்கிற ரெண்டு தான் பிரச்சனை. ப்ராப்பரா இதை க்ளீன் பண்ணிக்கணும். சாப்பிட்டோமா போயிடணும். வயிற்றை க்ளீனாக வச்சுக்கிட்டா இந்த கேஸ் ப்ரொடியூஸ் ஆகாது. இதுக்கு தலைக்கு என்ன வச்சா சரியாகும்னா எப்படி ஆகும்? தலைக்கு என்ன வச்சா சரியாகும்னு நீங்கள் சொல்றது வந்து விசில் எடுத்துட்டு மூடிடுற மாதிரி. இப்போ அந்த பேஸ் எங்க இருக்குன்னா இந்த மண்ணும் நீர்லேயும் தான் இருக்கு. ஒன்று வந்து மண் நம்ம உடம்புல வெளியில போகிற வழி வந்து மோஷன்ல போயிடும், சாலிடு.
ம்.
லிக்விட் வந்து யூரின்ல போயிடும்.
ம்.
இப்போ இது ரெண்டும் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டா எக்ஸசிவாக கேஸ் ப்ரொடியூஸ் ஆகாது உள்ளுக்குள்ள. எக்ஸசிவாக ப்ரொடியூஸ் ஆகல அது மலை தலைக்கு ஏறவும் ஏறாது. ஏறுறது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருந்தாலும் பேசும்போது அது போயிடும், மேலே மூளைக்கு போகாது, இந்த குழப்பங்கள் வராது.
வயிறை எப்படி க்ளீனாக வச்சுக்கிறது அப்படின்றது
டைஜஷன் ப்ராப்பராக இருக்கணும். எது சாப்பிட்டா நமக்கு வந்து தொந்தரவு இல்லாத வெளியில போயிடுது அப்படிங்கிறது.
போயிட்டு.
அப்போ நமக்கு தேவையான உணவு நாமே சமைச்சுக்கிறது. இது காரம் பிறந்ததா, இவ்வளோ உப்பு தான் நமக்கு வேணும். இந்த துறவுங்கிற வாழ்க்கையில வரும்போது வந்து தியானம் தியானம் ஆரம்பிச்சிட்டாவே போதும். நீங்களே வழியை உட்காந்து இந்த வாசலை அடைக்கிறீங்க, நாமளும் அடைச்சிடறோம்ல.
புரியல சார்.
சம்சாரிக்கு காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணுவான்?
அவங்க எந்திரிச்சோன்னா
பகல் முழுக்க வந்து சாப்பிட்றான், மூணு வேளையோ நாலு வேளையோ ஸ்நாக்ஸ் டீ எல்லாம் சாப்பிட்றான்.
ம். ம்.
தூங்கி எழுந்திரிக்கிறான், உனக்கு வயிறு சுத்தம் பண்ணணும்னு தோணும், போயிட்டு வந்துடுவான்.
ஆமாம்.
வந்த உடனே என்ன பண்ணுவான்? ஆனால் அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுவாங்க, காஃபி சாப்பிட்ருவாங்க. காஃபியோ டீயோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு இந்த வயிற்றை மொத்தத்தில் காலியாகவே இருக்க விட மாட்டான்.
ஆமாம். ம்.
மிருகங்கள் முதற்கொண்டு இப்படிதான், காலையில் எழுந்திரிச்ச உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடும், குருவி முதற்கொண்டு.
இவர் எதையாவது போட்டு வயிற்றை எப்படியோ சுத்தம் பண்ண பார்ப்போம், ஆகாது ஒன்று. ஆனால் தியானம்னு வந்துட்டா என்ன பண்ணுறோம், நம்ம வயிறெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு குளிச்சு முடிச்சுட்டு வந்து நம்மளா உட்காந்துக்கிறோம். ஒரு மணி நேரம் உட்காடுறோம், ரெண்டு மணி நேரம் உட்காடுறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல அந்த வாசலே அடைச்சி வச்சிடுறோம், எந்திரிச்சு போறது இல்லைல்ல.
ஆமா.
இப்போ ப்ரெஷர் உள்ள பில்டப் ஆகும்ல,
ஆமா. ஆமா.
இப்போ தலைக்கேறும்ல.
ஆமா.
தியானங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உண்டான வழி, சூட்டை தலைக்கு ஏற்றுறதுக்கு உண்டான வழி அது. அதுல சூட்டத்தை ஏற்றணும்.
ம்.
இந்த மண்ணிலிருந்தும் தண்ணியிலிருந்தும், அதாவது உள்ளுக்குள்ள வேஸ்ட்ல இருந்து புறப்பட்ட காற்று தலைக்கு ஏற்றக்கூடாது. அப்போ வயிற்றை முதல்ல ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு தான் தியானத்துக்கு உட்காரணும். இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் தான் வரும். வெறுமனே நானும் உட்காரேன்னு உட்கார்ந்தோம்னா மைண்ட் சேட்டர்ஸ் திரும்ப திரும்ப திங்கிங் தான் வந்துட்டு இருக்கும், இல்லாட்டி ஏதாவது பிளானிங் தான் பண்ணிட்டு இருக்குமே தவிர தியானம் அங்கே நடக்காது. தியானத்துக்கு உடல் தகுதின்னு ஒன்று இருக்கு. உடலை முதல்ல சுத்தம் பண்ணணும், அதுக்கு பேர் சரி. உடம்பு சுத்தம் பண்ணிட்டு தான் பிறகுதான் இதுக்குள்ளே இறங்கணும். அதுக்கு எதை சாப்பிட்டா சரியாகும், எதை சாப்பிட்டா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும் ப்ராப்பராக. ஏன்னா அது ரொம்ப தொந்தரவு கொடுத்தக்கூடாது. அடுத்த நாள் ரொம்ப நேரம் நம்மளை வந்து அதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண வச்சுன்னு வைங்க, நல்லா இருக்காது. வயிற்று ஏதாவது தொந்தரவுப்படுத்தும், உள்ளுக்குள்ள வாயு ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ க்ளீனாக அது போயிடணும், ஈஸியான டைஜஷனாக இருக்கணும், வயிற்று தொந்தரவுப்படுத்தக்கூடாது. தியானம் பண்ணால் உடம்புல சூடு ஜாஸ்தியாகும். பேசும்போது நம்ம ஏதாவது ஒரு பொருளை பார்க்கும்போதும் இந்த ஒன்பது துவாரங்களும் வந்து நமக்கு திறந்துச்சுன்னா குக்கரில் சூடு ஜாஸ்தியாகுது. சூடாக அடுப்பில் சூடு வச்சுருக்கோம், அடுப்பில் வச்சுருக்கோம், சூடாகுது. அதில் இருக்கிற தண்ணி வந்து ஆவியாகுது, அது சூடான காற்று. அந்த காற்று என்ன பண்ணுது, விசில திறந்துட்டு வெளியில் போயிடுது. இப்போ சூடு உண்டாச்சுன்னா வெளியில் போயிடுது. நம்ம தியானம் பண்ணும்போது எல்லா வாசலையும் அடைச்சி உட்காந்துருக்கோம்.
ஆமா.
இப்போ உள்ளுக்குள்ளேயே தானே சூடு சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
விசில் திறந்தா தானே சூடு வெளியே போகும்.
ஆமா.
இப்போ இது சூட்டை உண்டு பண்ணும் உள்ளுக்குள்ள. தியானம் உள்ளுக்குள்ள சூடு உண்டாகும், எனர்ஜி சேவ் ஆகும்.
சரி.
உள்ளுக்குள்ள கேஸ் வச்சுருந்தீங்கன்னா கேஸும் சே சூடும் சேர்ந்து இன்னும் ரெண்டு மடங்கு ஆகும். இப்போ கேஸை உள்ளுக்குள்ள வச்சிருக்காம வயிறு ப்ராப்பராக க்ளீனாக இருக்கணும். அதுக்கு முதல்ல
இப்ப பேதி ம- மருந்து சாப்பிட்றாங்கல்ல, அது அது வந்துட்டு இப்போ சில பேர் விளக்கெண்ணெய் இது பண்ணி சாப்பிட்றாங்க. அது க்ளீன் பண்றது அப்படிங்கிறது எப்படிங்கிறது?
பேதிக்கு எடுக்கிற முன்னால எது நமக்கு பொருத்தமான உணவுன்னு கண்டுபிடிச்சிக்கணும்.
ஓ
பேதிக்கு எடுக்கிறது சாய்ஸ். ஏன் அந்த அளவுக்கு போகணும்? முதல்ல ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்டாக சாப்பிட்டுக்கணும்.
உணவுல வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை எடுத்துட்டாலே வந்துட்டு நமக்கு வந்துட்டு
ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதா சாப்பிட்டுக்கணும். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுறதுனா ஃபேட்டு கம்மியாக இருக்கிற பொருள் தான் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். ஃபேட்டெல்லாம் கிராக் ஆகணும். அப்புறம் அதுலேருந்து ஃபேட்டுன்னா கறி இருக்குல்ல, கிழங்கு, கறி, எள்ளு இருக்கு இல்லையா, எள்ளு இருந்து எண்ணெய் எடுக்கிறோம், அது ஆயில்.
ஆமா ஆமா ஆ
ஆனால் எள்ளு ஃபேட்டு,
எள்ளு ஃபேட்டு
ஃபேட்லேருந்து எண்ணெய் கிடைக்கும். ஃபேட்டை உடைச்சாதான் எண்ணெய் கிடைக்கும். அந்த எண்ணெயிலிருந்து வந்து நமக்கு எனர்ஜி கிடைக்கும். இப்போ ஒரு ஃபேட்டை சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபேட்டு எண்ணெயாக மாறணும், அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து எனர்ஜி கிடைக்கும். இப்போ ஃபேட்டு குறைவாக இருக்கிற சாப்பிட்டோம், அப்போ தான் சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும், ஃப்ரீயாக போயிடும். அது டைஜஷன் ஆகிறதுக்கு லேட் ஆச்சுன்னா உள்ளுக்குள்ளே தங்கிக்கும். தங்க தங்க மண் உள்ளுக்குள்ளே தங்குச்சுன்னா வாயு ப்ரொடியூஸ் ஆகும், சூடும் ஜாஸ்தி ஆகும்.
ஃபேட் குறைவா இருக்கிறதுல அது அதுல ஆ
ஃபேட் இல்லாத தான் சாப்பிடுவாங்க. ஃபேட் இல்லாமல் சாப்பிட்டா என்ன ஆகும்? உங்களுக்கு எனர்ஜி கிடைக்காது, நீங்கள் அங்கங்கே நடமாட முடியாது, வேலை செய்ய முடியாது. ஃபேட் இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். கல் அடைக்கிற மாட்டுக்கறி சாப்பிட்டே ஆகணும், அவனுக்கு ஃபேட் வேணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா சாப்பிட்டுட்டு நீ கண்டிப்பா முடியாது.
அவங்ககிட்ட வெறும் காய்கறி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அது ஒத்து வராது. தியானம் ஆன்மீகங்கிற பாதை வேற, சம்சாரங்கிற பாதை வேற. அதுக்குண்டானது இல்லை இதுல வந்து போட முடியாது. போட்டீங்கன்னா தொந்தரவு தான் உங்களுக்கு, வியாதியில தான் முடியும். வியாதியிலையும் மனக்குழப்பத்திலையும் தான் முடியுமே தவிர நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்காதுங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்காது, அமைதி கிடைக்காது. ஏதாவது உடல் ரீதியான கோளாறுகள்ல தான் முடியும்.
ஆ
ஆன்மீகங்கிறதுக்கு இது விதிகள் இருக்கு, இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாதுன்ற. சரி, அப்படி குறைவா ஃபேட் இருக்கிறத சாப்பிட்டா உடம்பு மெலிஞ்சிடும். ஃபேட் இல்லைல்ல, நாள் பட நாள் பட மெலியும், அது தப்பு இல்லை.
ஆ ம்
வேலை செய்ய தெம்பு இருக்காது, அதுவும் தப்பு இல்லை. அப்ப எப்படித்தான் நான் சரி பண்ணிக்கிறத? நிறைய சாப்பிட்டுக்கலாம்ல, ஃபேட் இல்லை, அதுக்கு பதிலாக
ம் ஆ
நூறு கிராம் கறியை சாப்பிட்டா நமக்கு என்ன எனர்ஜி கிடைக்கும்?
ம் ம்
அதை சாப்பிட முடியாது நம்ம, ஏன்னா நம்மளால செரிக்க முடியாது, சீக்கிரம் செரிக்காது.
ம்
அதான் கல் உடைக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
இவங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும். ஆனால் ஒரு சில நாள்களில் நிறைய எனர்ஜி தேவைப்படும்.
ம் ம் ம்
ராத்திரிக்கு வேலை செய்யணும் அப்படின்னா நமக்கு உடம்பு நிறைய எனர்ஜி வேணும்.
ம்
ஃபேட் இல்லாத உணவை சாப்பிட்டா பத்து நிமிஷத்துல டயர்ட் ஆகிடும். இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுறது? நிறைய சாப்பிட்டுக்கணும்.
எளிமையான உணவை வயிறு நிறைய சாப்பிட்டுக்கணும். இல்லை ரெண்டு வேளையா சாப்பிட்டுக்கோ. இந்த மாதிரி இதுவே வழக்கமாக வச்சுக்கூடாது. ஆன்மீகம் எவ்வளோ பெரும்பாலான பேர் கற்பனை பண்ணிக்கிற மாதிரி உட்கார்ந்தா உட்கார்ந்தா வந்துரும்லாம் இல்லை. நிறைய தியாகங்கள் தேவைப்படும். உணவு முதற்கொண்டு நீங்க நினைச்ச மாதிரி சாப்பிட முடியாது. சரி, நாம ஃபேட் இல்லாம தானே சாப்பிடணும். இப்போ தேவையான எனர்ஜியை நமக்கு ஆயிரம் கலோரி தினமும் தேவை. கறியை சாப்பிட்டோம்னா நூறு கிராம் சாப்பிட்டா கிடைச்சிரும். அதுக்கு பதிலாக ஒரு ஐநூறு கிராம் அசைவ சாப்பாடு, எளிமையான சாப்பாடை சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு நிறைய சாப்பிட்டீங்க, ரெண்டு மூணு வேளை சாப்பிட்டீங்க அப்படின்னா தியானத்தினுடைய சூடு உள்ளே ஏறிட்டு இருக்குல்ல, உணவு செரிமானம் ஆகும்.
ஆமா.
ஆனா அபான வாசல் திறக்காது.
ஆ.
நம்ம அடிக்கடி உட்கார்ந்துகிட்டே இருக்கிறதுனால திறக்காது. அப்ப நீங்க சாப்பிட்றது உள்ளுக்குள்ள தங்கிடும், எளிமையான உணவே தங்க ஆரம்பிச்சிடும். அப்ப ஒரு பெருந்தீனி ஆகாது. இதுக்கு நிறைய தியாகங்கள் தேவை.
ம். ஆ.
நீங்க கேட்கிற இந்த மன அமைதிங்க, இந்த ஆன்மீகத்துல அனுபவிக்கணுங்கிற எண்ணம் வந்து தியானம் சித்தியானம், தியானம் பழகுங்கிறதுக்கு நிறைய தியாகம் பண்ணணும். இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், சம்சாரி வாழ்க்கையை என்ன பண்ணணும்னா அதையே பண்ணிட்டு இருப்பீங்கன்னா உடம்பு வியாதியில முடியும், அல்லது மனக்குழப்பத்துல பைத்தியம் முடிச்சு முடியும். இங்க ஒருத்தர் குழம்பு குடிச்சு மாட்டிக்கிட்டாருல்ல, இது முடியும். எதிர்பார்த்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஏ நாம ஒரு அமைதியை எதிர்பார்த்து ஒரு ஆனந்த நிலையை எதிர்பார்த்து வருவோம், கிடைக்கவே மாட்டேங்குது பல வருஷமா. அப்ப என்ன பண்றது? மனம் பிறண்டு போயிடும், குழப்பமாயிடும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அது அதுக்குன்னு உண்டான தியாகங்களை பண்ணணும். சைவம் தானே சாப்பிடணும் அப்படின்னு ரெண்டு வேளை சாப்பிட்டாலும் உள்ளுக்குள்ள தங்கிடும். ஒரு வேளை ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். சில சமயம் அந்த ஒரு வேளையும் செரிக்காது. அடுத்த நாள் வந்து உணவை குறைக்க வேண்டி வந்துடும். இது தியாகங்கள் நிறைய இருக்கு. எடுத்தோம் உட்கார்ந்தோங்கிறது போக முடியாது இல்லை. இது அது வேற வேலை. சம்சார வாழ்க்கைங்கிறது இயக்கம், இந்த தியானங்கிறது வந்து ஒடுக்கம். இப்போ உங்களுக்கு இந்த தியானம் ஆன்மீகம் பத்தி வேணும்னா உங்களுக்கு இந்த மைண்ட் குழப்பங்கள் மட்டும் தீர்ந்தா போதுமா? இது வந்து ஏற்கனவே பேசிடுவோம்.
ஆ.
ஆன்மீகத்தின் அடிப்படையே ஆன்மாதான்.
ம்.
தியானம்ங்கிறது வந்து ஒடுக்க நிலை.
ம்.
நம்முடைய உடம்பு மனசு எல்லாமே ஒடுக்கத்துக்கு போகும், அதாவது அசையாத நிலைக்கு போகும், இயக்கம் இல்லாத நிலைக்கு போகும். நம்ம ரத்த ஓட்டம் சுவாசம் முதற்கொண்டு.
சரி, கண்ணு திறக்கணும், வாய் பேசணும் அப்படின்னா அந்த உறுப்புக்கு வந்து ரத்தம் அதிகமாக போகும்.
ஆமாம்,
கை தூக்கணும் அப்படின்னா அங்கே ரத்தம் அதிகமாக கொஞ்ச நேரம் கையில் வெயிட் தூக்கிட்டே இருந்தால் அங்கே எரிய ஆரம்பிச்சிருது.
ரத்தம் சர்க்குலேஷன்.
ஏன்னா ரத்தம் ரொம்ப பாஞ்சு இந்த இடம் சூடாகிடுது.
ஆமாம், கண்டிப்பா.
இப்போ ஒரு உறுப்பு நம்ம உள்ளுக்குள்ள ஏன் நிறைய உறுப்புகள் இருக்கு, இதயம், நுரையீரல், கல்லீரல், குடல். ஒவ்வொரு செல்லுமே இயங்கணும் அப்படின்னா அந்த செல்லுக்கு நிறைய ரத்தம் போச்சுன்னா அந்த செல்லு நல்லா இயங்கும். குறைய போக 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 அந்த இயக்கத்தை குறைச்சிக்கும், இயக்கம் குறைஞ்சிட்டே போகும்.
ம் ம்
இப்போ ரத்தம் வந்து கைகளுக்கு போறது குறைஞ்சதுன்னா கைகள் தன்னுடைய இயக்கத்தை குறைச்சிட்டே வரும்.
ம்
கால்களுக்கு போறது குறைஞ்சதுன்னா கால்கள் இயக்கத்தை குறைச்சிக்கிட்டே வரும். வயசான கால் நடக்காது, ஏன்னா ரத்தம் போறது குறைஞ்சு போச்சு.
ஆ குறைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க.
இப்படிவே எல்லா ஆர்கன்ஸும் என்னங்க இயக்கத்தை குறைச்சிட்டே வரும். தியானம் வந்து இந்த ரத்த ஓட்டம் ஸ்லோவாயிடும் போக போக. இது தொடக்கத்திலே சொன்னேன், தியானத்துல உட்கார்ந்தோம்னா ரத்த ஓட்டம் ஸ்லோவாகும். ஒரு உறுப்பு நல்லா வேலை செய்யணும்னா அந்த ரத்தம் நிறைய பாயணும். நல்லா பாய்ஞ்சதுன்னா நல்லா வேலை செய்யும். இது வந்து ரத்தம் ஸ்லோவாகும், பிபியும் ஸ்லோவாகும், ப்ரெஷர் ஸ்லோவாகும், நமக்குள்ள ஹார்ட் பீட்டே ஸ்லோவாகும். ஹார்ட் பீட் ஸ்லோவாகிறதுனால ரத்தம் எல்லா இடத்துக்கும் பாயும், செல்கள் சாகாது. ஆனால் அதுக்கு பாயக்கூடிய ரத்தத்தின் அளவு குறையும். குறைஞ்சதுன்னா அந்த செல்லு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஸ்லீப் மோடுக்கு வந்துடும், தூங்காது, நான் ஒடுக்க நிலைக்கு வந்துடும், அசைவில்லாத நிலைக்கு வந்துடும். இந்த அசைவில்லாத நிலைன்னா இப்படி வயிறு சுருங்கி இருந்ததுன்னா பவல் மூமெண்ட் நடக்கும்னு அர்த்தம். சுவாசமே குறைஞ்சு போய் ரத்த ஓட்டமே குறைஞ்சு போச்சுன்னா நமக்கு செரிமானம் முதற்கொண்டு எல்லாமே ஸ்லோவாகும், அத்தனையும் ஸ்லோவாகும். மூச்சு, பேச்சு, கேட்கறது, செயல், செயல்பாடு, சிந்தனை எல்லாமே ஸ்லோவாகும். நீங்க ஒன்றை விட்டுட்டு ஒன்றை பிடிக்க முடியாது. தியானத்துல உடல் முதற்கொண்டு ஒடுக்க நிலைக்கு போகும், மனசும் ஒடுக்க நிலைக்கு போகும், உடம்பும் அமைதி நிலைக்கு போகும், மனமும் அமைதி நிலைக்கு போகும். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? உடம்பு இயக்க நிலையில இருக்கணும், ஆனா மனசுக்கு அமைதி வந்துடணும். ரெண்டும் மாறி மாறி கிடைக்காது. இது ஒடுக்க நிலைக்கு போனா அதுவும் ஒடுக்க நிலைக்கு போகும்.
ரெண்டுமே வந்து ஒடுக்க நிலைக்கு போனாதான் இதுக்கான வந்துட்டு
ரெண்டும் ஒன்னாத்தான் ஒடுக்க நிலைக்கு போகும், தனித்தனியா ஒடுக்க நிலைக்கு போகாது. அப்படி அதுக்கு பே போனுச்சுன்னா கோமான்னு பேர். மனம் மட்டும் தனியா ஒடுக்க நிலைக்கு போயிடுச்சு, உடம்பு இருக்குன்னா அது செயல்படாது, வியாதியில தான் விடுவோம். அது வியாதின்னு பேர் அதுக்கு. கல்லீரல் செயல்படலை, இயக்கத்தை நிறுத்திடுச்சு, செரிமானமே ஆகாது. அது எதுல போய் முடியும்? ஏதாவது வியாதியில முடியும்.
மனசு வந்து ஒருத்தருக்கு வெறுத்து போச்சு, மனம் ஒடுக்க நிலைக்கு போயிடுச்சு, எனக்கு சாப்பிட வேண்டாம், எதுவுமே வேண்டாம், திரும்பி உட்காந்துக்கிட்டான், வயிறு புண்ணா போயிடும். ஒன்றை விட்டு ஒன்று ஒடுக்க நிலைக்கு போச்சுன்னா அது வியாதியை தவிர அமைதி கிடையாது. அங்க அது யோகமும் கிடையாது, தவம் தியானம் எதுவும் கிடையாது. அது வியாதி அல்லது இறப்பு. மனம் இயங்கிட்டே இருக்கு, இதயம் ஒடுக்க நிலைக்கு போய் நின்று போச்சு, செத்து போயிடுவோம்.
ஆமா.
இதுல மனசு அடுத்த நொடி அதுவும் செத்துரும்.
கண்டிப்பா.
சிபிஆர் பண்ணி கொண்டு வந்தா இதயம் இயக்கத்துக்கு வரும் முதல்ல, அப்புறம் மனசு இயக்கத்துக்கு வரும். ஒண்ணு இயங்குனா இன்னொன்னு இயங்கியே தீரும். இந்த சிபிஆர் பண்ணி இருபது நிமிஷம் கழிச்சு உயிர் திரும்ப வந்தவங்க உங்களுக்கு வீட்டில் ஹார்ட் அட்டாக்னு விழுந்துருவாங்க. கால் பண்ணா அந்த ஆம்புலன்ஸ்ல வருவாங்க, தூக்கிட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் அந்த சிபிஆர் கொடுத்தே தான் இருப்பான்.
இது பண்ணி
சிலர் வந்து மிட்வேலே எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு மன நடந்தது எதுவும் ஞாபகத்தில் இருக்காது. ஏன்னா மனசும் இறந்து போயிடும் அது கூட சேர்ந்து. இப்ப இதே இயக்கத்துக்கு வந்தோடனே மனசும் ஞாபகத்துக்கு வரும். நான் யாரு எல்லாத்தோடைய நினைப்போடு தான் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும், அவங்க பேர் முதற்கொண்டு ஞாபகத்துல இருக்கும். இப்ப இதயம் இயக்கத்துக்கு வருது, மனசும் சேர்ந்து இயக்கத்துக்கு வருது. இதயம் நின்று வச்சு அவங்களுக்கு மனசும் சேர்த்து நின்று போய் செத்து போயிட்டான். ரெண்டும் ஒன்னாத்தான் ஒடுக்கத்துக்கு போகும். தனித்தனியா கொண்டு போனீங்கன்னா அது வியாதியிலேயும் மரணத்திலேயும் விழும். எதிர்பார்க்குற நீங்க எளிமையா எதிர்பார்க்குற எனக்கு அமைதி வேணும், அதுக்கே உடம்பும் மனசும் எல்லாம் ஒடுக்க நிலைக்கு ஒன்னா தான் போகணும், தனியா போகாது. நீங்க சம்சார வாழ்க்கையிலேயே இருந்துகிட்டு எல்லாருக்கும் வந்து தியானம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல இன்னைக்கு, இதெல்லாம் ஏமாத்து வேலை.
ஆமா.
ஒன்றை விட்டு ஒண்ணு ஒடுக்க நிலைக்கு போகாது. உடம்பு ஸ்லோ டவுன் ஆகியே தீரும். அந்த ஸ்லோ டவுன் ஆகணும்னா டைஜஷனும் ஸ்லோவாக தான் ஆகும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உணவை குறைச்சி உணவு எளிமையான உணவுக்கு வந்தே தான் தீரணும். முன்ன மாதிரி இல்லை, நிறைய சாப்பிட முடியாது. இதுக்கு இதைத்தான் செய்யணும்னு சொல்லி விதிகள் நிறைய இருக்கு. அப்படி போனீங்கன்னா போக முடியும். இல்லை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்னா வியாதியில ஏதோ ஒரு இடத்துல வியாதியில சிக்கிரும். உடம்பு கெட்டு போச்சுன்னா மனசும் அப்புறம் கெட்டுடும். ஒருத்தனுக்கு ஆஹ் மாரியப்பன் ஒருத்தர் வருவார் சங்கரன் கோயில்ல இருந்து, ஆசாரி இறந்துட்டாரோ,
ஆமா. ஆமா. ஆ இறந்துட்டார்.
எவ்வளவு வேலை இங்க பண்ணியிருக்காரு.
ஆமா. நிறையா.
இந்த ஆறு வேலையும் அவர் தானே வச்சாரு.
ம். ஆமா.
ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாரு.
ஆமா.
எங்கேயாவது யார்கிட்டயாவது கோயில்ல போய் பிச்சை எடுக்காது, கடையில போய் காசு வாங்கியாவது கொண்டு வந்து ஏதாவது திருப்பணி பண்ணிடுவாரு. அவருக்கு வந்து அப்பண்டிக்ஸ் வந்துருச்சு, குடல் வந்துருச்சு.
ஆமா. ஆ.
முருகா முருகானே சுத்திட்டே இருப்பாரு.
ஆ.
அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல அப்பண்டிக்ஸ் வந்துருச்சு.
ம்.
எனக்கு போய் இந்த வியாதியை கொடுத்துட்டே அப்படின்னு அவர் திட்டுறாரு.
நான் எவ்வளவு தொண்டு பண்ணியிருப்பேன். உங்க வாழ்க்கையை அவர் போட்ட பிச்சை.
ஆ.
இறைவன் அருள் இல்லைன்னா நமக்கு ஒரு பிறப்பே கிடைச்சிருக்காது.
கண்டிப்பா கிடைக்கல.
சரி, அவர் இந்த நோயை கொடுத்துருக்காருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கொடுத்துருப்பாரு, அதுவும் அவர் செயல்னா அனுபவிப்போம். இந்த பக்கம் எங்க போச்சு? நோய் வந்த உடனே போயிடுச்சு இல்ல.
ஆமா.
இப்படி யோகத்துல தியானம் தவம் ஆன்மீகத்துக்குள்ள எவ்வளவு தூரம் நீங்க போனாலும் இந்த ஒடுக்க நிலையை பேலன்ஸை மெயின்டைன் பண்ணல அப்படின்னா சரியான உணவு உடம்பு ஒடுக்கத்துக்கும் போகும், மனசும் சேர்ந்து ஒடுக்கத்துக்கு போகும். இதை நீங்க மெயின்டைன் பண்ணல, அந்த தியாகங்களை பண்ணல அப்படின்னா பக்குவப்படாது. உடம்பு வந்து வியாதிக்குள்ள ஆட்படும் போது மனசு அதுக்கு அந்த ஒடுக்க நிலைக்கு வராது, அந்த பக்குவ நிலைக்கு மனசு வராது.
ம்.
அப்புறம் என்ன ஆன்மீக முதிர்ச்சி எங்க? நீங்க கண்டுபிடிச்ச அனு அமைதி எங்க போச்சு?
செகண்ட்ல மாறிடும் அப்படிதானே சாமி? அந்த வியாதி வந்து கண்டிப்பா மாறிடும்.
உடம்புக்கோ ஏதோ வந்து உடனே போயிடுச்சு இல்ல, அமைதி எங்க அப்புறம்?